Hi friends, good morning. இன்றைக்கி காலையிலேயே கோதுமை ரவை உப்மா செஞ்சிடலாம். நிறையா காயெல்லாம் வெட்டி போட்டு நைட்டே பச்சை பட்டாணி உரித்து வச்சுட்டேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு அரை கிலோ வர அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா, ஒரு கோதுமை ரவை போட்டு ஒரு உப்மா செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இன்றைக்கி எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் எல்லா காயும் வெட்டி எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே மதியத்துக்கு சாப்பாடு ஒன்று தாளித்து அதிலே எக்கு போட்டுட்டோம்னா ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடும். ரொம்ப இந்த பனிக்கு கோல்டு ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு. அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே முடிச்சிட்றேன் சமையலை. அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு அரை கைப்பிடி, ஒரு 2 இன்ச்சு இஞ்சி, ஒரு அரை கைப்பிடி பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி விழுதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அப்படியே உப்புமாவும் தாளிச்சிட்டு சாதம் தாளிச்சிடலான்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். தக்காளி பழமும் ஒரு 4 தக்காளி பழம் எடுத்து கழுவிட்டேன். ஒன்று வந்து கோதுமை ரவை உப்புமாவுக்கு, 3 வந்து சாப்பாட்டுக்கு. பச்சை மிளகாய் ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் கீறிடலாம். கீறி எடுத்துக்கிட்டோம்னா காரம் சுமாராக தான் இருக்குது, அதனால் கீறி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சிடலாம். பிரியாணிக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம், கோதுமை ரவை உப்புமாவுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம் வெட்டிகிட்ருக்கேன். என் பொண்ணு கோதுமை ரவை உப்புமானாலே அலறிடும். இப்போ எல்லா குழந்தைங்களும் இப்படி தான் இருக்காங்க. உப்புமானாலே அலர்ஜியாக அலறுதுங்க. நாமெல்லாம் சின்ன வயசாக இருந்தப்போ எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோம், பசி அப்படியே எடுக்கும். உப்புமாவுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டேன். வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை போட்டுடுறேன். அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கி விடலாம். இந்த வருஷம் நல்லா பனி பயங்கரமாக, எங்கே பாரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிகிட்ருக்காங்க பாருங்கள். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அப்படியே சிம்லேயே வச்சு தாளித்து விடலாம். ஒரு சின்ன தக்காளியை மிக்சியில் அரைச்சிருக்கேன், அதையும் போட்டு அப்படியே வதக்கி விடலாம். கொஞ்சம் ஏமாந்தா அடி பிடிச்சிக்குது. வதக்கியாச்சு. வெட்டி வச்ச காய்கறி எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த காய்கறி கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சம் கட் பண்ண இஞ்சியை முன்னாடியே போட மறந்துட்டேன், இப்போ போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் காய் வெந்துடும். அதுக்குள்ளே சாப்பாடு தாளிக்கலாம். ஒரு கரண்டி நெய், சின்ன கரண்டி, ஒரு 2 ஸ்பூன் அளவுன்னு வைங்களேன். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் போட்டு பச்சை மிளகாவும் போட்டுட்டேன். போட்டுட்டு 2 பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய் ஒரு 2 எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சேன் இல்லையா தக்காளி, அந்த விழுதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கி விடலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அதை போட்டுடலாம். அப்புறம் மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு. காரத்துக்கு வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். சிக்கன் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி 1 கிளாஸ் பாசுமதி அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுட்டேன். இந்த பக்கம் அடுப்பில் upma காய் வந்துடுச்சு. இதுக்கு தண்ணி 1 கப் ரவைக்கு 3 கப்பு ஊற்றி உப்பு போட்டு வச்சுட்டு, இந்த பக்கம் சாப்பாடு கொதிச்சிடுச்சா அதில் அரிசியை போட்டுட்டு அதுக்கு அளவாக சாப்பாட்டுக்கு அளவாக உப்பு போட்டுட்டேன். இந்த பக்கம் உடனே கோதுமை ரவையை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே கலரு. ஆனால் நம்ம பிள்ளைங்க தான் அலறுங்க, நம்மளுக்கு பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது பார்க்க. அதுக்குள்ளே இந்த சாப்பாடு கொதிச்சிடுச்சா அதில் உடச்சி முட்டையை உடச்சி ஒரு 3-4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அழுங்காமல் மூடிடணும், ரொம்ப கிளறக்கூடாது. அது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். அதுக்குள்ளே உப்புமாவை நல்லா கிளறி விட்டுறலாம், இல்லைன்னா upma அடி பிடிச்சிடும். பொம்பளைங்களுக்கு 2 கைக்கு 4 கல் கை இருந்திருந்தால் கூட வசதியாக இருந்திருக்கும் போல் இருக்குது. இது அவ்வளோதான். நல்லா மூடி ஒரு 10 நிமிஷம் பொடியிட்டோம். upma வேலை முடிஞ்சுது. அதுக்குள்ளார இதை அழுங்காமல் அப்படியே லேசாக கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு சிம்மில் வச்சிடணும். கொஞ்சம் சிம்மில் ஆவி வந்தோடனே வெயிட்ரு போட்டுடலாம். upma பொடிஞ்சிடுச்சு. நல்லா கிளறி எடுத்துடலாம். கிளறிட்டால் அவ்வளோதான், upma ரெடி. நைட்டில் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி நைட்டில் செய்வேன். இது கொத்தமல்லி தழை தூவிட்டால் வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான், கோதுமை ரவை உப்மா ரெடி ஆகிடுச்சு. இது காலையில் டிஃபனுக்கு ஒரு தட்டில் போட்டு சட்னி வச்சு கொடுத்துற வேண்டியது தான். டிஃபன் வேலை முடிஞ்சுது. அதுக்குள்ளார இந்த சாப்பாடு ஒரு விசில் வந்தால் போதும். ஏன்னா முதல்ல சிம்லேயே வச்சுட்டோம். விசில் அடங்கிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இந்த லேசாக தண்ணி வச்சா அடிச்சு போல இருக்குது, லேசாக குழஞ்சி போச்சு. இன்றைக்கி சளிக்கு என்ன என்ன நினப்பில் தண்ணி ஊற்றுறேன் எதுவுமே தெரியல. பாக்ஸுக்கு போட்டுடலாம். லேசாக குழஞ்சிருச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.